நாடு முழுவதிலும் உள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. 7 வருட இடைவெளிக்கு பிறகு நாடு முழுவதும் உள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களில் 339 சபைகளுக்கு இன்று தேர்தல் வாக்களிப்பு நடைபெறுகிறது. எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்தது. அதேவேளை கல்முனை மாநகர சபை தொடர்பில் நடந்து வரும் வழக்கு காரணமாக அந்த சபைக்கு இன்று தேர்தல் நடைபெறவில்லை. நாடு முழுவதும் இன்றைய தேர்தலில் 1,71,53,338 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 75,589 வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். கலப்பு முறைமையின் கீழ் தேர்தல்கள் நடைபெறுவதால் 60 வீதமான உறுப்பினர்கள் வட்டார முறையின் மூலமாகவும் 40 வீத உறுப்பினர்கள் விகிதாசார முறையின் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்.
அட்டாளச்சேனை பிராந்தியத்திலே வாழ்கின்ற மக்களாகிய நாங்கள் உண்மையிலே இந்த தேர்தல் அட்டாளச்சேனையுடைய அரசியல் வரலாற்றிலே இல்லாத மாதிரி, மிகவும் ஒருபோதும் இல்லாத மாதிரி, மிகவும் அழகிய முறையிலே ஒரு அமைதியான தேர்தலை இந்த வருடம் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். கடந்த காலங்களை வரலாறுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த பிராந்தியத்திலே என்ன ஒரு சின்ன தேர்தலாக இருந்தாலும் நிறைந்த வன்முறைகள் ஆகக்கூடிய போலீஸ் முறைப்பாடுகளை கொண்ட ஒரு பிராந்தியமாக இந்த அட்டாளச்சேனை மண்ணில் பதிவு செய்யப்படும். ஆனால் இம்முறை அப்படியான ஒரு எந்த விதமான வன்முறைகளோ வேறு வேறு கெடுபிடிகளோ இல்லாத ஒரு தேர்தலை இந்த அட்டாளச்சேனை மண் இப்பொழுது எதிர்கொண்டு அதனை எதிர்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த அட்டாளச்சேனை பிராந்தியத்திலே வாழ்கின்ற மக்களாகிய நாங்கள் வருகின்ற காலங்களிலும் இப்படியான அமைதிமிக்க ஒரு பூர்ணத்துவமிக்க தேர்தல்கள் இந்த பிராந்தியத்திலே நடைபெற வேண்டும் என்பதை இந்த பிராந்தியத்தில் குடிகொண்டு வசிக்கின்ற மக்களாகிய நாங்கள் விரும்புகின்றோம்.
தேர்தல்கள் நாடு முழுவதும் 13,759 மையங்களில் நடைபெறுகின்றன. தேர்தலுக்கான இறுதி ஏற்பாடுகள் நேற்று காலை முதல் நடந்து வந்தன. நாடு முழுவதும் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லும் பணி நேற்று காலை தொடங்கியது. இதற்கிடையில் தேர்தல் கண்காணிப்பில் பெஃப்ரல் எனப்படும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் நடவடிக்கை அமைப்பு சுமார் 3000 பார்வையாளர்களை ஈடுபடுத்த முடிவு செய்துள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் செயல்முறையை கண்காணிக்க பார்வையாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று பெஃப்ரலின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் வாக்களிக்கும் வசதியை உறுதி செய்வதற்காக அனைத்து தனியார் மற்றும் அரச நிறுவனங்களும் தங்கள் ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரத்தை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்களிக்கும் நிலையத்திற்கான தூரத்தின் அடிப்படையில் தனியார் துறை ஊழியர்களுக்கான விடுப்பு உரிமையை கோடிட்டு காட்டும் ஒரு சுற்றறிக்கையை ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவான தூரங்களுக்கு அரை நாள் விடுப்பும், 40 முதல் 100 கிலோமீட்டர் வரையிலான தூரங்களுக்கு ஒரு நாள் விடுப்பும், 100 முதல் 150 கிலோமீட்டர் வரையிலான தூரங்களுக்கு 1.5 நாட்கள் விடுப்பும், 150 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரங்களுக்கு 2 நாட்கள் விடுப்பும் வழங்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.